வீடியோ ஆன் பண்ண தெரியுமாண்ணா?
சரி, வணக்கம் நண்பர்களே. இப்போது நம்ம அந்த எஃபிஓ மூலயமா கொண்டு வந்து எஃபிஓ மூலயமா புண்ணாக்கெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தோம். எஃபிஓலாம் அந்த துறிஞ்சி எஃபிஓ நம்ம திருவண்ணாமலையில். அப்போது இந்த எஃபிஓ மூலியமாக இன்னொன்று உளுந்து துவரை இதெல்லாம் கொள்முதல் பண்ண வரும்போது நம்ம எங்கள் சந்திகவா ஐயா மடிச்சார்.
Sandigawad
இவரும் ஒரு FPO இவரும் கிடைச்சார்.
chairman of FPO.
இவருடைய பண்ணை இது காமிக்கும் போது ஒரு அதிசயம் ஒன்று பார்த்தேன். எல்லாம் காமிச்சு தான் இந்த மண்புழு உரம் எல்லாம் காமிச்சுன்னு வரேன் பாருங்க. மண்புழு உரம் தயார் பண்ணுறது அப்படியே மிதகு நல்லா நேச்சுரலாக கொண்டு போய் ஒரு பண்ணை நேச்சுரலாக போகுதுன்னா அது உடைய அவுட்புட் வேணும். கால்நடைகள் வச்சுருக்காங்க, தோர வர தோர டஸ்ட் கொடுக்குறாங்க, வைக்கா இல்லை. அப்போது இது ஒரு ஏக்கர்னுடைய பாலிஹவுஸ் இது. Sorry, poly house shade net.
Hello shed
Shade net இது ஷேட் நெட்டுக்கு என்னத்துக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா அந்த ஒரு இது தேவையில்லை.
इसका जरूरत नहीं,
ஆனாலும் என்னத்துக்கு போட்டு வச்சிருக்காங்க. இவங்க வந்துட்டு அந்த ஜூன் ஜூலை மார்ச் ஏப்ரலில் வந்து ஒரு நர்சரி ஒன்று போடுவாங்க. மிளகாய் 1 கோடி நாற்று பண்ணுவாங்களாம்.
2 महीने में होता है,
தோமனை 2 மாதம் ஆயிடும், 45-50 நாள். அதை எடுத்து வந்து இங்கே 1 கோடி நாற்று விற்கிறாங்களாம். அதில் ஒரு 25% செலவாகுது, மிச்சம் லாபம்னார்.
खाली टाइम में और 10 महीने में
டைம் 10 மணி 10 மணி. அதுக்கப்புறம் 2 மாதம் போன அப்புறம் இது ஒரு 10 மாதம் இருக்கும். அது ஓட்டைக்கு நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு 10 மாதம் இருக்கும், காலியாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோன்னா இப்போ தர்பூசணி போட்டுருவோம். தர்பூசணி போட்டு ஒரு மாதம் மல்ச்சிங் போட்டு நார்மலாக நம்ம போகிற மாதிரி இது பண்ணுவோம்.
मल्चिंग करके ये डाले।
இப்போ நம்ம ஊர் பக்கம் வந்துட்டு கடலூர், விழுப்புரம், வேதாரண்யம் வரைக்கும் கிட்டத்தட்ட 1 லட்சம் ஹெக்டேர் போடுவாங்க. போட்டு அந்த இந்த இது போடுவாங்க. சார், ஏ கோன்சா வெரைட்டி? Dragon King Simba.
Syngenta Simba
Simba இந்த பச்சைக்காய் இப்போ நான் உங்களுக்கு க்ளோஸ் அப்பில் காமிக்க பாருங்க. இவர் வரவு செலவு கணக்கு சொன்னார், அதனால தான் இது போட்டுருக்கேன். எப்படி பண்ணாரு வர சார்? டோட்டல் கித்தனா பிளான்ட், how much plant?
वो 1 एकड़ में 7,000
7000. ஓ, हमारे यहाँ 3000 लगता है.
7,000 लग सकता है।
இது 7000, ஒரு ஏக்கரில் 7000 பிளான்ட் வச்சுருக்காங்க.
ये
ஒரு செடி வந்து மூணு காய் வர ஜிக்ஜாக் போட்டுருந்தால இந்த இலை கிடையில கொடுத்து ஜிக்ஜாகில் போட்டு 3000 தான் போடுறது.
जिगजैग में डाल दिया
ஆனால் 7000 கொடுத்துருக்காங்க. இன்னொன்று விஷயம் நான் கேட்டீங்கன்னா அவர் கணக்கு சொல்றார். 3 பழத்தில் ஒவ்வொன்றும் 10 கிலோ வரன்றார். 10 kilo into 5 KG.
5 kg,
அவர் என்ன சொல்ல, 10 கிலோ வேணாம், நீங்கள் 5 கிலோவுக்கு கணக்கு போடுன்றாரு.
5 kg
5 KG ஏக் இஸ்மே 10 ரூபாய் பக்கத்து 10 ரூபா 50 ரூபாய், 10 ரூபா ஒரு கிலோ வச்சுக்கோங்க.
10 रुपये पकड़े तो 100 रुपये 50 रुपये होता है।
நெக்ஸ்ட் சார் கித்தனா டோட்டல் 3000 7000 போகுது.
7,000 7,000 into 150 rupees,
3 20 1 into 150 rupees.
150
ஒரு 7000 ஒரு செடி மூணு காய் வருது, 150 ரூபான்னு வச்சுக்க சொல்ல. 150 ரூபான்ட்டு எவ்வளோ கணக்கு போகிறாங்க?
10 लाख आगे होता है
10 10 11 லட்சம் 150 ரூபான்ட்டு 7000 செடி.
எத்தனை செடி சார்? 150 ரூபான்ட்டு 7000 செடி.
இது எடுத்திருக்காப்புல. இவருக்கு ஒன்றும் இது கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
70 डेज में
70 டேஸ் 70 நாள். ஏன்னா கொஞ்சம் கூலிங் இருக்குது.
10,50,000 வருது.
10 லட்சம் 50,000 ஒரு 2 லட்ச ரூபாய் செலவு போவோம். செலவு அவ்வளோ சொல்ல அடி ஒரு நான் சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணாங்க, நேச்சுரல் எல்லாமே நேச்சுரலாக போட்டிருக்காரு.
नेचुरल।
எவ்வளோ செலவுன்னு காட்டிங்கன்னா எரு ஏத்தாந்து போட்டிருக்காரு கீழே.
8 लाख।
மண்புழு உரம் அதுலேயே இருக்குது. அப்புறமா டீகம்போஸ் ஆன எரு அந்த இந்த இதில் போட்டிருக்காரு. மேலே இது கூட போடல. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ட்ராப்புக்கு இப்போ எதுவுமே காணும், பூச்சி எதுவுமே காணும். ஏன்னா மண்ணில் மனம் வந்த அப்புறம் மேலே பூச்சி வராது. அதுங்க அப்போ எங்கேயுமே பூச்சியும் காணும் ஆச்சுங்களா. ரெண்டாவது இந்த ட்ரிப்பிங் விடுறாரு அந்த ஜீவாமிர்தம் சேர்த்தான் கோகுர்பா சார், vermi compost அவ்வளோதான்.
Jeevamrutha, Gokrupa, vermi compost, காம்போஸ்ட்.
அச்சா சார், ஸ்ப்ரே குச் கர்த்தேன் இஸ் எதுவும் பண்ணல.
नहीं नहीं, अवश्य करे तो भी क्या तुम कीड़ा है तो क्या करता है, पत्ता रहता है ना, भैंसा खाने पशु खाने नहीं खाने वाला वो पत्ता एक गोगल गंजाल में उसमें दबाता है, एक हफ्ते उसमें फर्मेंटेशन होता है, वही डाल सकते
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் அதாவது ஒரு இந்த இலை தழை இதெல்லாம் போட்டு கோமியத்தில் ஒரு சடிச்சிடுறேன்.
हैं। ये नीम का है ना, वो नीम का
ஆ ஆ ஓ சார், ஓ அதை இந்த இலைங்கெல்லாம் போட்டு அடிச்சு விட்றாரு.
पत्ती,
எங்கேயுமே பூச்சி காணும். செடிங்க பாருங்க எவ்வளோ சார். इसका आवश्यकता है क्या? अगर मान लो ओपन में कर सकता है?
ये इसका जरूरत नहीं। ये है ना, खरीफ में क्या किया मैं,
हाँ हाँ वो बता दिया. அதாவது இந்த ஷேட் நெட்டு தேவையில்லை, அதனால தான் 70 நாள் தான் ஆகுது, இல்லைன்னா 55 நாள்லேயே வந்துடும்.
जरूरत नहीं।
சொல்லார் ஒரே ஒரு பூச்சி இருக்கிற அப்புறம் எங்கே அவ்வளோ அருமையாக இருக்க தோட்டம். இப்போ க்ளோஸ் அப்பில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. பண்ணும்போது இதுதான் வந்து சொல்லார் 10 லட்சம்.
ये चाहिए, मल्चिंग चाहिए।
இவர் என்னன்னா இவர் மல்ச்சிங் மஸ்ட்டு. ஆனால் வந்து மிச்சதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் பாருங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வரேன்னா, அவர் பாதி கணக்கு போட்டு தான் சொல்றாரு. நீ அறுவடை பண்ணும்போதுவா நம்ம ஃபுல் கணக்கு சொல்கிறாரு. 11 லட்சம், இப்போ எவ்வளோ?
10,50,000.
10,50,000. நான் என்ன சொல்றாருன்னா, அறுவடை பண்ணும்போதுவா ஃபுல்லாக ஒரு நாள் உக்காரு கூட இருந்து அறுவடை பண்ணும்போதுவாரு. ஏன் விவசாயத்தில் வந்து நஷ்டமாக போகிறோம், நேச்சரில் பண்ணிட்டு போகிறேன். தர்பூசணி இங்கேருந்து நம்ம பக்கம் கடலூர் விழுப்புரம் பண்ணிட்டு போகிறவங்க 5 லட்சம் ஆகிறதுக்கு அந்த ஓட்டம் வருது. நீங்கள் அந்த அந்த சொன்ன கணக்கு இருக்குது பாருங்கள். அந்த கணக்கில் ஏன் வருதுன்னா நல்ல வெயிட் ருசி சொல்ல வந்து சாப்பிட்டு பாரு, எடுத்து போய் நீங்கள் கொடுத்து பாரு, அந்த ருசி வந்து நீங்கள் தட்டிக்கும். அதை மிஞ்சின ருசி ஏன்னா நேச்சரில் போகுது. பூச்சி மருந்து கீச்சி மருந்து தெளிக்குது. நீ எந்த லேபில் வேணால் டெஸ்ட் பண்ணிக்கோ. இப்போ நம்ம பக்கம் அந்த இன்ஜெக்ஷன் போகிறது மருந்து இருந்து எல்லாம் ரெடி கெமிக்கல் தான். ஆனாலும் சிலது 1 லட்சம் வரும், சில செடி கிளம்பாது. எல்லா பிரச்சனையும் வந்து கெமிக்கலில் போகிறதுனால தான் நேச்சுரலாக போயிருக்காரு. இன்னும் ஒரு மாதத்துல மறுபடியும் துபாரா ஆயிங்க சார். அம்மா அது ஜிஸ்னா ஹார்வெஸ்ட் होगा ना?
इधर विदिन 1 मंथ वो खत्म हो जाता है।
हाँ
खत्म होने के बाद ये निकालता है, निकालने के बाद और इसमें पौधा है, उसमें टमाटर का टमाटर डालता है, वो भी 7,000 तक का, 7,000 से टमाटर डालता है।
हाँ अच्छा हाँ हाँ
4 महीने में और 7,000 प्लांट निकालता है।
अच्छा हाँ हाँ ம் ம்
वो भी ऐसा है, एक पकड़ो, 1 केजी में एक प्लांट में 10 केजी पकड़ो तो एक ही 10 केजी, ये 15 केजी आता है ना, 10 केजी पकड़ो, 10 केजी इंटू 10 100 रुपये, 100 इंटू 7,000, 7 लाख, 7 लाख, 7 लाख,
हाँ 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 கணக்கு போடுப்பேன். ஆ ஆ ம் ஆ 7,000. அதான் ஒரு செடியில் 10 கிலோ இன்ட்டு 10 ரூபா. 10 ரூபான்னு கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி எடுத்துமா. 10 ரூபா கணக்கு. 7,000 செடி எதுவும் தக்காளி வைப்பாராம். 10 கிலோ எடுத்துக்கோ, 10 ரூபா இன்ட்டு 7,000 எவ்வளோ ஆச்சு? ஏன்னா அந்த அதுலேயும் 7,000 செடி 7 லட்ச ரூபா வரும்.
7 लाख रुपये।
அது உஸ்கா பாத் क्या डालेगा சார்?
उसके साथ ये देखो, इसमें वीड नहीं, वीड फ्री है, वीड फ्री है, इसमें पानी नहीं, बीच में पानी नहीं रहता, इसके लिए भी वीड नहीं रहता, इसमें भी वीड नहीं रहता।
हाँ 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 हाँ
मल्चिंग करने के वजह से बाद में ये नहीं, टमाटर 4 महीने के बाद निकालता है ना, वो 7,000, ये क्या हुआ 10,000, 10 लाख, वो 7 लाख।
हाँ हाँ ஆ ஆ ம் ஆ ம் ஆ ஆ ஆ
और बीन्स लगाता है, बीन्स 70 to 80 days में होता है।
ம் ம் ஆ ஆ ஆ ம்
वो बीन्स बोले तो फ्रेंच बीन्स बोलता है ना, वो ही डालता है। वो निकालने के बाद पूरा खत्म हो जाता है। वो निकाल के बेड बनाता है और करीब में नर्सरी के लिए रेडी हो जाता
ஆ அதுக்கப்புறம் தக்காளி எடுத்துகிட்டு போகிற அந்த பீன்ஸ் போட வரோம். 60-70 நாள் தான் எடுத்து முடிச்சிட்ட அப்புறம் அந்த ப்ராப்ளம் எடுத்தாலும் க்ளீன் பண்ணிட்டு வச்சிருவேன். ஒரே ஒரு ஏக்கரில்.
है। एक ही बेड में, एक ही बेड में 1 एकड़ में गिन लो कितना होता है।
ஆ ஆ ஆ அது பெட்டு கூட எடுக்கிறது இல்லை, புல்லு கழி இல்லவே இல்லை. ஏன்னா தண்ணி இஷ்டத்துக்கும் போகிறது இல்லை, புல்லு வர்றதில்லை.
तन्नी इसमें
ட்ரிப்பிங் பண்ணுறேன். இதான் நம்மளே ஒரு அருமையான இன்னொரு மாதம் முடிஞ்சால் கிடச்சி டைம் கிடச்சா நான் வந்து போடுவோம். எவ்வளோ வருதுன்னு அவர் சொல்கிற கணக்கு கரெக்டு தான். ஏன்னா நேச்சரில் போகும்போது காய் ருசி, அந்த ருசிக்காகவே இவங்க தோட்டத்தில் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ये गेहूं है, 1 एकड़ का गेहूँ, ये
சரி சரி. இது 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 ஒரு ஏக்கரா ஆர்கானிக் கோதுமை.
गेहूँ
இந்த நம்ம கர்நாடகாவில் கோதுமை இந்த ஓரளவு கூலிங் இருக்கிறதுனால நல்லா விளையுது. இது ஆர்கானிக் கோதுமை. எத்தனை ஏக்கர் ஒரு ஏக்கரில் நடுவில் அது அந்த மஞ்சா பூ தெரியுது பார்த்தீங்கன்னா, அது கடுகு பயிர்.
इसमें सरसों 1 एकड़,
அது கடுகும் ஒரு பக்கம் இவங்க இங்கேயே ஆயில் எடுத்து கொஞ்சமாக தான் போட்டிருக்காங்க.
वो भी ऑयल निकालता है हमारा मशीन में, वो भी मिलता है, सभी ऑयल मिलता है इधर।
ஆயில் மில்தான் எல்லா ஆயிலும் கிடைக்குது. சொந்தமாக நர்சரி வச்சிருக்காப்புல. அது அந்த கட்டி வச்சிருக்கு தர்பூசணிக்காக போட்டு வச்சிருக்காங்க. ஓகே சார். அதாவது இது மொத்தமே வந்து எஃப்ஓ மூலயமா 16 ஏக்கர் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம பார்த்த அந்த தர்பூசணி இதெல்லாம் இது வந்துட்டு முடிச்சிட்ட அப்புறம் எல்லாம் வந்து அந்த கான்ட்ராக்ட் ஃபார்ம் யார் நடத்திருக்காங்களோ எடுத்து அந்த விவசாயிகளுக்கு போயிருமா. இதான் வந்து பாருங்கள் ஒரு கூட்டு முயற்சி எஃப்ஓனுடைய ஒரு இது நல்லா ஒரு அருமையான ஒரு கான்செப்ட். சொல்லுங்க சார்.
ये सिंजेंटा सिम्बा का ये नर्सरी कूलिंग रख दिया।
ஆஹா
ये कूलिंग रखने के बाद 6 दिन में, ये 3 दिन हो गया, 6 दिन में पौधा आता है।
ஆ ம் ம் ஆ ஆ अच्छा अच्छा.
पौधा होने के बाद बेड को ट्रांसफर हो जाता है। 25 दिन में रेडी होता है।
ஆ ம்
वो रेडी होने के बाद मेन फील्ड को जाता है।
சரி. இங்கே கொஞ்சம் கூலிங் இருக்கிறதுனால 25 நாள் பிளான், 25 நாள்.
अभी कूलिंग रहना।
இப்போ நம்ம பக்கம்லாம் 15 நாள் தான், அதுக்கு மேலே கிடையாது. சொல்லு சார். விவசாய நண்பர்களே, இப்போது தர்பூசணிக்கு செம்மண்ணா வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா வண்டல் மண்ணுங்க, கருப்பு மண் தான் பாருங்கள். அந்தளவுக்கு சிவப்பு கிடையாது. இயற்கையான முறையில் செய்தால் எந்த மண்ணுலேயும் நல்ல விளைச்சல் காணலாம், நல்ல லாபம் பார்க்கலாம் அன்றது இவர் ஒரு அந்த ஒரு எஃப்யூ ஒரு உதாரணம் பாருங்கள். ஃப்ரூட்லாம் இன்னும் ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக, ஏன்னா போன வருஷமும் எடுத்திருக்காங்க அந்த மாதிரி விளைச்சல், இனிமேல் எடுப்பாங்க, எடுத்துகிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக நம்ம அறுவடை போது ஒரு முறை பார்ப்போம். அதோட ருசிக்காக நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோவில் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.